ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே மார்னிங் ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துக்கலாம். இந்த மினி விலாகில் வந்துட்டு ஒரு முக்கியமான டிப்ஸ் இருக்குது. காலையிலேயே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருவேப்பிலை சட்னி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, தேங்காய்ச்சில், உளுந்து, கடலப்பருப்பு, வரமிளகா. கடாயில் வந்து லைட்டாக அந்த கருவேப்பிலையை வதக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல்லு இருக்காது. அதனால தான் அப்படியே உளுந்து, கடலப்பருப்பு, வத்தல் இதெல்லாம் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு இது கூடயே வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புளி, உப்பு ரெண்டையுமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி தேங்காய் சில்லும் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸில் இந்த சட்னி ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முடி கொட்டுறவங்களுக்கு இதை வீக்லி 2 டைம்ஸ் எடுத்துக்கிட்டால் முடி கொட்டுற ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம வந்து தோசைக்கு வந்துட்டு குண்டரிசி, சிவப்பரிசியில் தான் இன்றைக்கி மாவாட்டி இருக்கோம். தோசையும் நல்லா முருகலாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.